ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العظيم. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعاذنا الله وإياكم من النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. பெருகு கருணையினால் பேருலகை காத்து வரும் மா பெரிய இறைவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி ஒழுகிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் குன்றாது குறையாது நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, இன்றைய தேதியை தெரிந்த அனைவருக்கும் இன்று என்ன தினம் என்பதும் தெரிந்திருக்கும். மே 1 என்பது இந்த உலகம் தொழிலாளர்களுக்கு உரிய தினம் என்பதாக நிர்ணயித்து அந்த நாளிலே தொழிலாளர்களுக்கான உரிமைகள், இந்த உலகில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலாளிகள், கூலி தொழிலாளியாக இருக்கட்டும், கட்டிட தொழிலாளியாக இருக்கட்டும், யாரோ உபயோகப்படுத்துகின்ற கழிவலைகளை சுத்தப்படுத்துகின்ற துப்புரவு தொழிலாளியாக இருக்கட்டும், உச்சி வெயிலில் பட்ட பகலில் நடு ரோட்டில் நின்று வேலை செய்து கொண்டிருக்கின்ற அந்த தொழிலாளியாக இருக்கட்டும், கொல்லன் பட்டறையில் இரும்பை அடித்துக் கொண்டிருக்கின்ற இரும்பு தொழிலாளியாக இருக்கட்டும், தச்சு தொழில் செய்யக்கூடிய தச்சு தொழிலாளியாக இருக்கட்டும், அல்லது அச்சு தொழில் செய்யக்கூடிய அச்சு தொழிலாளியாக இருக்கட்டும், வாகன ஓட்டும் தொழிலாளியாக இருக்கட்டும், அல்லது வீடுகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளியாக இருக்கட்டும், இப்படியாக உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற ஆயிரக்கணக்கான அல்ல கோடிக்கணக்கான அந்த தொழிலாளர்களுக்கான உரிமைகளை பற்றி பேசப்படக்கூடிய நாள் இது. அருமையானவர்களே, இன்று இந்த உலகம் அந்த தொழிலாளர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக ஒரே ஒரு நாளை, வருடத்தில் ஒரே ஒரு நாளை நிர்ணயித்து அந்த நாளில் அவர்களுக்கான உரிமைகள் என்ன என்ன என்பதை சொல்லிவிட்டு அதோடு மறந்துவிட்டு போய்விடுகின்றார்கள். ஏறக்குறைய 100 வருடங்களுக்கு மேலாக இந்த மே தினம் உழைப்பாளர்கள் தினம் என்பதாக நிர்ணயிக்கப்பட்டு அது கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கான உரிமைகள் இதுவரை முழுமையாக வழங்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அருமையானவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பிறக்கச் செய்து மோமின்களாக வாழ செய்திருக்கின்றானே, அது நமக்கு அல்லாஹ் அருளி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் அருமையானவர்களே. காரணம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது, இந்த தொழிலாளர்களுக்கான உரிமைகளை முழுமையாக வழங்கி இருக்கின்றது. 1400 வருடங்களுக்கு முன்பாகவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழில் எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது, தொழிலாளர்கள் எவ்வளவு முக்கியம் வாய்ந்தவர்கள், அவர்களுக்கான உரிமைகள் என்ன என்ன, அவர்களுக்கான உரிமைகள் எவ்வாறு வழங்கப்பட வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதோடு மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் குறிப்பிடுவது மாத்திரமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு முன் தோன்றிய அத்தனை நபிமார்களும் இந்த தொழிலின் சிறப்பை விளக்கி சென்றிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் குறிப்பிடும் பொழுது, மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா என்பதாக சொல்கிறான்.
ஒரு மோமினான ஆண் அல்லது பெண் நல் அமல்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு அழகிய வாழ்க்கையை நாம் அதற்கு பகரமாக வழங்குகிறோம் என்பதாக allah குறிப்பிடுகின்றான். அருமையானவர்களே, அமலே சாலிஹ் என்று சொன்னால் வெறுமனே தொழுவது, நோன்பு நோற்பது அல்லது ஜக்காத் கொடுப்பது மாத்திரமல்ல. இந்த நாம் நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக செய்யக்கூடிய ஹலாலான சம்பாத்தியத்தை அடைந்து கொள்வதற்காக நாம் செய்யக்கூடிய அந்த தொழிலும் கூட அமலே சாலிஹ் தான். அருமையானவர்களே, அந்த அமலே சாலிஹை ஒருவர் செய்யும் பொழுது, அந்த நல்ல காரியத்தை அவர் செய்யும் பொழுது allah அவருக்கு அழகிய வாழ்க்கையை வழங்குகின்றான் என்பதாக allah சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அது மாத்திரமல்ல அருமையானவர்களே, தோன்றிய எல்லா நபிமார்களுமே ஒவ்வொரு தொழிலை செய்து வந்திருக்கின்றார்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விவசாயத்தை தொழிலாக கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தச்சு தொழிலை அவர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். அவர்கள் தச்சு தொழில் செய்து வந்த காரணத்தினால்தான் கப்பல் கட்டும் தொழிலை, அந்த பொறுப்பை allah சுப்ஹானஹு வ தஆலா அவர்களிடத்தில் ஒப்படைத்தான். அதே போன்று ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேய்க்கும் தொழிலை செய்து வந்திருக்கின்றார்கள். அதே போன்று ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரும்பு கவசங்களை உருவாக்கக்கூடிய அந்த தொழிலை அவர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். அவற்றுக்கெல்லாம் மேலாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சிறிய பிராயத்திலிருந்து அவர்கள் ஆடு மேய்த்து வந்ததோடு பிற்காலத்திலே அவர்கள் வாலிப வயதை அடைந்த பிறகு வியாபாரத்தை அவர்கள் தொழிலாக மேற்கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக நம்முடைய islam நமக்கு இந்த தொழிலை பற்றியும் இந்த தொழிலாளர்களின் சிறப்புகளை பற்றியும் மிக அற்புதமாக நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அருமையானவர்களே, ஒருமுறை கண்ணியத்திற்குரிய சஹாபா பெருமக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் இருக்கும் சமயத்தில் ஒரு சஹாபியை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சஹாபியை பற்றி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அந்த சஹாபி நல்ல திடகாத்திரமான மனிதராக இருக்கின்றார், நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு உடற்கட்டோடு இருக்கின்றார். இந்த மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டால் முஸ்லிம்களுக்கு எவ்வளவு உதவிகரமாக இருக்கும் என்பதாக அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். எப்படி இந்த கட்டுமஸ்தாக இருக்கக்கூடிய அந்த சஹாபி அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டார் என்று சொன்னால் அந்த முஸ்லிம்களுக்கு உதவிகரமாக இருக்குமே என்று பேசிக் கொண்டிருந்த பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில் இருந்த அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதை என்று சொன்னால் அவனுடைய பாதையில் போரிடுவது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய பாதை தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய சிறிய குழந்தைகளின் உணவு தேவையை நிறைவேற்றுவதற்காக ஒருவன் உழைக்க செல்கிறான் என்று சொன்னால், அவன் ஒரு தொழிலை மேற்கொள்ளான் என்று சொன்னால் அவனும் அல்லாஹ்வுடைய பாதையில் தான் இருக்கின்றான். தன்னுடைய வயதான பெற்றோர்களுக்கு தான் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக, அவர்களின் பொருளாதார தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு தொழிலை ஒருவன் மேற்கொள்கின்றான் என்று சொன்னால் அவனும் அல்லாஹ்வுடைய பாதையில் தான் இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, தான் யாரிடத்திலும் கையேந்தி விடக்கூடாது, சுயமரியாதையோடு இந்த உலகில் வாழ வேண்டும் என்று தன்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்று ஒருவன் ஹலாலான தொழிலை செய்கிறானே, அவனும் அல்லாஹ்வுடைய பாதையில் உள்ளவன் தான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே தொழிலின் சிறப்பையும் தொழிலாளர்களின் உயர்வையும் அந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, அது மாத்திரமல்ல, மற்றொரு சந்தர்ப்பத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, அடிமைகளை உரிமை விடுவது சிறந்த அமல் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது கேட்கப்படுகிறது, எத்தகைய அடிமையை உரிமை விடுவது சிறந்தது என்பதாக கேட்கும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த அடிமை விலை உயர்ந்த அடிமையாக, அந்த அவனுடைய எஜமானிடத்தில் மிகவும் மதிப்பிற்குரிய அடிமையாக இருந்தால் அத்தகைய அடிமைகளை உரிமையிடுவது மிகச் சிறந்தது என்பதாக சொல்லும் பொழுது அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அவ்வளவு விலை கொடுத்து வாங்கி ஒரு அடிமை உரிமை விடக்கூடிய அந்த தகுதி எனக்கு இல்லையே, என்னுடைய அத்தகைய அவ்வளவு பொருளாதாரம் இல்லையே என்று கேட்கும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஇன் சானிஅன் அவ் தஸ்னா லி அஹ்ரக என்பதாக சொன்னார்கள். அப்படியா, உன்னிடத்தில் பொருளாதாரம் இல்லையா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஒரு தொழிலாளிக்கு நீ உதவி செய். ஒரு தொழிலாளி தொழிலை கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், ஒரு வெயிலிலே காய்ந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றான், அல்லது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு வேலையை நாம் கொடுத்திருக்கின்றோம், அந்த வேலையை தனியாக நின்று கொண்டு சிரமப்பட்டு செய்து கொண்டிருக்கின்றானா, அவனுக்கு நீ உதவி செய், அவனுக்கு நீ உதவி செய். அல்லது ஒருவன் தொழிலே தெரியவில்லை, தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்பது கூட அவனுக்கு தெரியவில்லை, அப்படி ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொடு என்பதாக சொன்னார்கள். ஒரு தொழிலாளிக்கு உதவி செய், அல்லது ஒன்றுமே தெரியாத ஒருவனுக்கு ஒரு தொழிலை கற்றுக்கொடு. அது இந்த அடிமையை நீ உரிமை விட்டால் எவ்வளவு நன்மையை உனக்கு பெற்றுத் தருமோ அந்த அளவு நன்மையை இதுவும் உனக்கு பெற்றுத்தரும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழிலாளியின் சிறப்பை பற்றி சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, இப்படியாக மற்றொரு சந்தர்ப்பத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, அதாவது தொழில், ஒருவன் தொழில் செய்து சம்பாதித்து அதனால் தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வது எவ்வளவு சிறப்பிற்குரியது தெரியுமா? லஅன் யஅகுத அஹதுக்கும் ஹப்லஹு, ஒருவர் காலையில என்ன செய்கிறார், ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு சும்ம யக்து இலல் ஜபலி, ஒரு காட்டின் பக்கமோ அல்லது ஒரு மலையின் அடிவாரத்திற்கோ செல்கிறார். அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய விறகுகளை சேகரிக்கிறார். அவர் அந்த விறகுகளை சேகரித்து அதனை ஊருக்கு கொண்டு வந்து விற்கிறார். அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து ஃபயகுலு, தன்னுடைய பசியையும் ஆற்றிக்கொள்கிறார். வயதசத்தகு, இன்னும் அவர் தர்மம் தான தர்மங்களும் செய்கிறார் என்று சொன்னால் ஹைருன் லஹு ஐ யஸ்அலன் நாஸ, அவர் பிறரிடத்தில் தன்னுடைய உதவியை சொல்லி அதற்காக கையேந்துவதை விட இவர் ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு அந்த விறகு வெட்டி சம்பாதித்து அதனால் வரக்கூடிய அந்த சொற்ப வருமானத்தை வைத்து தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்கிறாரே, அவர் மிகச் சிறந்தவர் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழிலாளிகளின் சிறப்புகளை பற்றி நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அருமையானவர்களே, அந்த தொழிலாளிகளின் சிறப்புகளை சொல்லித் தந்த அதே சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கான உரிமைகளையும் சரியாக கொடுக்கும்படி நம்மை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஒருவரை நாம் ஒரு கூலியை பேசி அவரை நம்முடைய வீட்டு வேலைக்காக அழைத்து வருகிறோம் என்று சொன்னால் அந்த வேலையை அவர் செய்து முடித்த பிறகு அவருக்கான கூலியை முழுமையாக கொடுத்து விடுங்கள். ஒரு கூலியை பேசிவிட்டு பின்னர் வேலையை முடித்த பிறகு இவ்வளவு தர முடியாது, நான் இவ்வளவுதான் தர முடியும் என்பதாக சொல்லி அந்த கூலியிலே மாற்றம் செய்யாதீர்கள். அப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் கியாமத்து நாளையில allah உங்கள் மீது வழக்கு தொடுப்பான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சலாசத்துன், மூன்று நபர்கள் allah சொல்கிறானாம். allah சொல்வதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சலாசத்துன், மூன்று நபர்கள், அன அஹ்ஸமுஹும் யௌமல் கியாமா, கியாமத்து நாளன்று அவர்கள் மீது நான் வழக்கு தொடுப்பேன் என்று allah சொல்கிறான். அருமையானவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். இங்கு ஒரு கோர்ட்டுக்கு ஒரு ஏதாவது ஒரு வழக்கு விஷயமாக நாம் செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அங்கு செல்லும் பொழுது குற்றவாளி கூண்டில் இருப்பார். அவருக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அங்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வாதாடுவார்கள். அதை கேட்டுவிட்டு அங்கு இருக்கக்கூடிய நீதிபதி தீர்ப்பு சொல்வார். ஆனால் ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொள்வோம், அந்த நீதிபதியே எதிர்த்து இந்த குற்றவாளி எதிர்த்து வாதாடுகிறார் என்று சொன்னால் அந்த வழக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அத்தகைய ஒரு சூழல் எப்பொழுது ஏற்படும்? கியாமத்து நாளன்று இந்த மனிதனுக்கு ஏற்படும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அனா அஹ்ஸமுஹும் யௌமல் கியாமா, நான் அந்த மனிதனை எதிர்த்து நான் வழக்கு தொடுப்பேன். அந்த மூன்று மனிதர் யார்கள் தெரியுமா? ரஜுலுன் அஅதாபி சும்ம கதர, ஒரு மனிதன் என்னுடைய பெயரை சொல்லி அவன் ஒரு உடன்படிக்கை செய்கிறான். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை செய்துவிட்டு பின்னர் அதனை அவன் முறித்து விடுகின்றான். அத்தகைய ஒரு மனிதனுக்கு எதிராக நான் கியாமத்து நாளையில வழக்கு தொடுப்பேன் என்று allah சொல்கிறான். மற்றொரு மனிதன் ரஜுலுன் பாஅ ஹுர்ரன் ஃபஅகல சமனஹு, ஒரு சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவனை ஏமாற்றி அவனை அடைத்துக் கொண்டு போய் யாரோ ஒருவனிடம் விற்று விடுவது. அருமையானவர்களே, இது அந்த காலம். ஆனால் இன்றைக்கும் அது நடந்து கொண்டுதானே இருக்கிறது. ஏதோ பொய் காரணங்களை சொல்லி தாங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அந்த அப்பாவிகளை அழைத்துக் கொண்டு வந்து ஏதோ ஒரு கண் தெரியாத காட்டிலே அல்லது யாரோ ஒருவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு அவர்களிடத்தில் தன்னுடைய வருமானத்தை வாங்கிக் கொண்டு தாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்களே, அவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது allah அவர்களுக்கு எதிராக போர் தொடுப்பான், அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுப்பான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். ஃபஅகல அந்த சுதந்திரமான மனிதனை விற்று அதில் வரக்கூடிய வருமானத்தை தான் சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ்கின்றானே, அவனுக்கு எதிராக நான் வழக்கு தொடுப்பேன் என்று allah சொல்வதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாம் அவர் வரஜுலுன் இஸ்தஅஜர அஜீரன், ஒரு கூலியாளி, ஒரு மனிதனை தனக்கு ஒரு வேலை செய்வதற்காக ஒரு கூலியை பேசி நியமிக்கிறார். ஃபஸ்தூஃபிய மின்ஹு, அந்த மனிதரும் தன்னுடைய வேலையை முழுமையாக செய்து கொடுத்து விடுகிறார். ஆனால் செய்து முடித்த பிறகு வலம் யுஅதி அஜ்ரஹு, அவருக்குரிய கூலியை அவர் கொடுக்கவில்லை. தான் பேசி அந்த கூலியையும் கொடுக்கவில்லை, அல்லது அந்த கூலியை விட குறைவாகத்தான் கொடுப்பேன் என்பதாக சொல்லி அந்த பேசிய கூலியை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு எதிராக நான் வழக்கு தொடுப்பேன் என்று allah சொல்வதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஆக அவர்களுக்குரிய கூலியை சரியான முறையில் கொடுக்கப்பட வேண்டும். இன்றைய சூழலை நாம் சற்று நினைத்து பார்ப்போம் அருமையானவர்களே. பாவப்பட்ட அந்த மனிதர்கள் எவ்வளவு பரிதாபத்திற்குரியவர்களாக இருக்கின்றார்கள். சில மனிதர்களை கதைகளை கேட்கும் பொழுது எவ்வளவு சிரமப்படுகின்றார்கள், அவர்களுடைய எஜமானர்கள் எவ்வளவு அவர்களை சிரமப்படுத்துகின்றார்கள். சக்திக்கு மீறிய வேலையை கொடுத்து அவர்களை சிரமப்படுத்துவதாக நாம் கேள்விப்படும் பொழுது அருமையானவர்களே, உண்மையிலேயே இவர்கள் தான் இஸ்லாத்தில் தான் இருக்கின்றார்களா, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய மனிதர்கள் தானா என்று அவர்களை பற்றி யோசிக்க தோன்றுகிறது அருமையானவர்களே. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு சரியான ஓய்வையும் நாம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு கூலியை கொடுப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஓய்வையும் கொடுக்க வேண்டும் என்று islam நமக்கு சொல்லித் தருகின்றது. இன்னலி நஃப்ஸிக அலைக ஹக்கன், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னலி நஃப்ஸிக அலைக ஹக்கன், உனக்கு ஒரு உன்னுடைய நஃப்ஸுக்கு ஒரு உரிமை இருக்கிறது, ஒரு கடமை இருக்கிறது. உன்னுடைய உடலுக்கு நீ செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. வ இன்னலி ஸௌஜிக அலைக ஹக்கன், உன்னுடைய மனைவிக்கு நீ செலுத்த வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. இதே கடமை அந்த தொழிலாளிக்கும் இருக்கின்றது. அவன் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீ அவனுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும், அதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அந்த வாய்ப்பை நீ கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீ அவனுடைய உரிமைகளை மீறுகிறாய். அவ்வளவு அந்த உரிமைகளை மீறும் பொழுது அல்லாஹ்வுடைய வழக்கை நீ சந்திக்க வேண்டும் என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், வலா துகல்லிஃபுஹும் மாலா யுதீகூன், அவர்கள் சக்தி பெறாத விஷயத்தை நீங்கள் கொடுத்து அவர்களை சிரமப்படுத்தாதீர்கள். அவர்களால் எதனை செய்ய முடியுமோ அதனை செய்ய சொல்லி அவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் சக்திக்கு மீறிய விஷயங்களை அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து அவர்களை சிரமப்படுத்தாதீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லித் தருகின்றார்கள் அருமையானவர்களே. அதே போன்று அந்த மனிதர்களோடு, அந்த கூலி தொழிலாளிகளோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள், அவர்களை கேவலமாக நடத்தாதீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதோடு மாத்திரமல்ல, அப்படியே வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார்கள். ஹஸ்ரத் ரபிஅத் இப்னு கஅபுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குன்து அஹ்திமுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சேவகம் புரிவோனாக இருந்து வந்தேன், அவர்களுக்கு நான் வேலை செய்து கொடுத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு நாள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா ரபியா அலா ததஸவ்வஜ், யா ரபியா, ரபியாவே நீ திருமணம் முடித்துக் கொள்ளக் கூடாதா? உனக்கு வயசாகி விட்டதே, உன்னுடைய வாலிபம் சென்று கொண்டிருக்கின்றதே, நீ திருமணம் முடிக்க கூடாதா என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடம் பணிபுரிகின்ற அந்த சேவகரை பார்த்து கேட்கின்றார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், லா வல்லாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையாக யா ரசூலல்லாஹ், எனக்கு அந்த சக்தி இல்லை. மா உரீது அன் அத்தஸவ்வஜ், நான் திருமணம் செய்ய விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால், மா இந்தி மா யுகீமுல் மர்அத, நான் ஒரு பெண்ணை திருமணம் முடித்தேன் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்குரிய உரிமைகளை நான் சரியான முறையில் செலுத்த வேண்டும், அவளுக்கு தேவையான அந்த கடமைகளை நான் நிறைவேற்ற வேண்டும், அந்த பொருளாதார வசதி என்னிடத்தில் இல்லை, அதனால் நான் திருமணம் செய்ய விரும்பவில்லை. ஒமா உஹிப்பு அன் யுஷ்கலனி அன்க ஷைஉன், அது மாத்திரமல்ல, நான் திருமணம் முடித்து விட்டேன் என்று சொன்னால் அந்த பெண்ணை கவனிப்பதிலேயே என்னுடைய இது போய்விடும், உங்களை நான் கவனிக்க முடியாது, உங்களுக்குரிய சேவையை நான் சரியாக செய்ய முடியாது என்று கஅபுல் அஸ்லமி ரபிஅத் இப்னு கஅபுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பொழுது அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்து விடுகின்றார்கள். மற்றொரு சந்தர்ப்பத்திலே இதே கேள்வியை கேட்கின்றார்கள், அலா ததஸவ்வஜ், இதே பதிலை அவர்களும் சொல்கின்றார்கள். மூன்றாவது தடவையும் அவர்கள் கேட்கும் பொழுதுதான் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் விரும்பினால் நான் செய்து கொள்கிறேன், அதில் எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது என்பதாக சொல்கிறார்கள். உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்டதோடு விட்டுவிடவில்லை, உனக்கு தகுதியான ஒரு பெண் இந்த கோத்திரத்திலே இருக்கின்றார், அங்கே சென்று அந்த பெண்ணை பேசி திருமணம் முடித்துக்கொள் என்பதாக தன்னிடம் வேலை செய்த அந்த சேவகருக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்திற்குரிய அந்த ஏற்பாடுகளை செய்து கொடுக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அந்த சம்பவம் நாமெல்லாம் கேள்விப்பட்ட விஷயம். 10 வயதிலிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு நாள் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு வேலையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் ஒப்படைத்தார்கள். நான் சொன்னேன், லா வல்லாஹி, நான் செய்ய மாட்டேன் என்பதாக சொன்னேன். அப்படி என்றால் இப்பொழுது செய்ய மாட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு நான் செய்யறேனே, சின்ன வயதின் காரணமாக அப்படி நான் சொன்னேன். அதாவது அவர்களே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கிறார்கள், நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னேனே தவிர என்னுடைய உள் மனதில் இருந்தது இந்த வேலையை செய்ய வேண்டும் என்றுதான் இருந்தார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிறகு நான் வெளியே வந்தேன். அங்கே சில சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்களோடு நானும் விளையாட ஆரம்பித்து விட்டேன். இந்த விளையாட்டில் என்னுடைய கவனம் சென்ற காரணத்தினால் நான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வேலையை மறந்து விட்டேன். திடீரென்று ஒருவர் என்னுடைய பிடரியை பிடிப்பது போன்று ஒரு உணர்வு ஏற்பட்டு திரும்பி பார்க்கும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சிரித்துக் கொண்டே கேட்டார்கள், யா உனைஸ் இத்ஹப் ஹைஸ் அமர்த்துக, அனசே, நான் சொன்ன வேலையை நீ செஞ்சு முடிக்கலையா என்பதாக கேட்கின்றார்கள். அருமையானவர்களே, இதை சொல்லிவிட்டு ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு நாள் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வேலையை நான் செய்யாத காரணத்தினால் ஏன் செய்யவில்லை என்றும் கேட்டதில்லை. அவர்கள் சொல்லாததை நான் செய்த காரணத்தினால் ஏன் செய்தாய் என்றும் கேட்டதில்லை. அவ்வளவு அற்புதமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே நடந்து கொள்வார்கள் என்பதாக அந்த அண்ணலம் பெருமானாரின் அருமையான குணங்களை பற்றி ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அருமையானவர்களே, இப்படியாக இந்த islam நமக்கு அந்த தொழிலாளிகளுக்கு எவ்வளவு உரிமைகளை வழங்க வேண்டும், அவர்களுக்கு எவ்வளவு சலுகைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை தெளிவாக சொல்வதோடு மட்டுமல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் அதனை வாழ்ந்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள். அதே சமயத்திலே இன்னொரு விஷயத்தையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, தொழிலாளர்களுக்கு இவ்வளவு உரிமையை கொடுக்கக்கூடிய அந்த islam தொழிலாளர்களுக்கும் சில கட்டளை இடுகின்றது. அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு சொல்லித் தருகின்றது. முதலாவதாக, ஒரு தொழிலை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், ஒரு தொழிலை நாம் செய்வதாக ஒரு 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 இடத்துல ஒப்பந்தம் செய்து கொண்டு அந்த தொழிலுக்கு நாம் செல்கிறோம் என்று சொன்னால், அந்த தொழிலை பற்றிய ஞானம் முதலில் நாம் இருக்க வேண்டும். நாம் தெரியாத ஒரு தொழிலை தெரியும் என்று சொல்லிக் கொண்டு போய் அந்த தொழிலை வீணடிப்பதற்கு islam நமக்கு அனுமதி தரவில்லை என்பதையும் நாம் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறுக்க முடியாது. இந்த இடத்திலே அருமையானவர்களே, நாம் எந்த வேலையை செய்ய செல்கிறோமோ அந்த வேலையை பற்றிய தெளிவான ஞானம் இருக்க வேண்டும். அதே சமயம் எந்த வேலை நம்மிடத்தில் ஒப்படைக்கப்படுகின்றதோ அதனுடைய மஸ்ஊலியத், அதனுடைய பொறுப்புதாரியாக நாம் இருக்கின்றோம். அந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்றி கொடுப்பதும் நம்முடைய கடமையாக இருக்கின்றது. அதே போன்று அது அந்த நம்மிடத்தில் ஒப்படைக்கப்படக்கூடிய அந்த வேலை இருக்கிறது, அது ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை சரியான முறையில் நாம் திருப்பி கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனுல்லாஹ வர் ரசூல, allah சொல்கிறான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். வ தகூனு அமானாத்திக்கும், அவன் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற அந்த அமானிதங்களுக்கும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். வ அன்தும் தஅலமூன், நீங்கள் தெரிந்தே, நீங்கள் வேண்டுமென்றே உங்களுக்கு நன்றாக தெரிந்தே நீங்கள் மோசடி செய்யாதீர்கள் என்பதாக allah நமக்கு கட்டளையிடுகின்றான். அந்த கட்டளைக்கு நாம் மாறு செய்தவர்களாக ஆகிவிடுவோம். ஆகவே நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அந்த வேலையை சரியான முறையில் நிறைவேற்றி கொடுக்கிறது நம்முடைய அமானிதமாக இருக்கின்றது. அந்த வேலையை செய்யும் பொழுது அதில் இஹ்லாசும் இருக்க வேண்டும், மன தூய்மை இருக்க வேண்டும். வெறுமனே ஏதோ காசு கிடைக்கிறது என்பதற்காக மாத்திரம் செய்வதற்கு நம்முடைய மார்க்கம் நமக்கு அனுமதி கொடுக்கவில்லை அருமையானவர்களே. அதே போன்று அந்த அந்த வேலை கொடுக்கப்பட்டால் உரிய நேரத்தில் முடித்து கொடுக்கப்பட வேண்டும். எவ்வளவு நேரம் என்று அதாவது உடன்படிக்கை செய்யப்படுகின்றதோ அவ்வளவு நேரத்திற்குள்ளாக நாம் முடித்து கொடுப்பதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்யாத பட்சத்தில் நாம் அல்லாஹ்வுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைகளுக்கு, அவர்களுடைய வழிகாட்டல்களுக்கு நாம் மாறு செய்தவர்களாக ஆகிவிடுவோம். ஆகவே அந்த கூலி தொழிலாளியை அந்த தொழிலுக்காக நியமிக்கும் அந்த மனிதர்களுக்கு எவ்வளவு கட்டளைகளை இந்த islam சொல்லி இருக்கின்றதோ அதே அளவு இந்த கூலியாக நியமிக்கப்படக்கூடியவர்கள் யார் அந்த தொழிலை செய்கிறார்களோ அவர்களுக்கும் அந்த கட்டளைகளை நமக்கு இந்த islam வலியுறுத்தி காட்டுகின்றது. ஒரு முறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துல் அஜீர அஜ்ரஹு வ கப்ல அன் யஜிஃப இர்குஹு. ஒரு கூலி தொழிலாளியை நீங்கள் ஒரு வேலைக்காக நியமிக்கிறீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த வியர்வை காய்வதற்கு முன்பாக அவர்களுடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்பதாக சொல்கிறது. அருமையானவர்களே, இது அந்த யார் அவர்களுக்கு வேலையை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம் இடப்பட்ட கட்டளை அல்ல. யார் வேலை செய்கிறார்களோ அவர்களும் வியர்வை வரும் அளவுக்கு உழைக்க வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, ஆக இப்படியாக ஒரு தொழிலுக்குரிய சிறப்பையும் தொழிலாளர்களுக்குரிய உரிமைகளையும் அந்த தொழிலாளிகளை நியமிக்கக்கூடியவர்கள் எப்படி அவர்களுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களையும் நமக்கு islam மிக அற்புதமாக சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, இவையெல்லாம் ஹுகூகுல் இபாத் என்று சொல்லப்படக்கூடிய அடியார்களுக்கு செய்யப்பட வேண்டிய உரிமைகளும் கடமைகளும் உள்ளதாக இருக்கின்றன. அருமையானவர்களே, ஹுகூகுல் இபாதை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தரும் பொழுது சொல்கிறார்கள், ஒரு மனிதன் சக மனிதனுக்குரிய உரிமைகளிலே ஏதாவது குறை வைத்து விட்டான் என்று சொன்னால் யாருக்கு அவன் குறை செய்தானோ அந்த மனிதன் மன்னிக்காத வரை allah மன்னிக்க மாட்டான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஆக அந்த ஹுகூகுல் இபாதிலே நாம் ஒரு காலமும் குறை வைத்து விடக் கூடாது. ஹுகூகுல்லாஹ் விஷயத்திலே சில சமயங்களில் நாம் குறை செய்து விடுவோம், ஆனால் allah மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். allah ஒரு கால் அதனை மன்னித்து விடலாம். ஆனால் ஹுகூகுல் இபாத் என்று சொல்லப்படக்கூடிய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளிலே நாம் குறை வைத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த குறிப்பிட்ட அந்த அடியான் மன்னிக்காத வரை allah மன்னிக்க மாட்டான். ஆகவே இந்த ஹுகூகுல் இபாத் என்று சொல்லப்படக்கூடிய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய அந்த உரிமைகளை நாம் சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை வழங்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனி வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ ஸிக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிக்குன் கதீம் பர்ரு ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம். வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் muslimah வல் முஃமினீன வல் முஃமினாத் மின் குல்லி தம்பின் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.